Hello மக்களே, நம்ம பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏதுங்க மூணாவது ப்ரோமோவா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இப்போ ஒரு அதிர்ச்சி வந்திருக்குமே அப்படின்றதான். ஆமாங்க, இதே எக்ஸ்பெக்டேஷனோட தான் நானுமே ஓடி போய் பார்த்தேன். சரி, அந்த ப்ரோமோ தரமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு தரமான ப்ரோமோவை இறக்கி புட்டு இவங்க பண்ணுற அலும்பு இருக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துங்க. சும்மா அங்கங்கே பட்டி டிங்கரிங் பார்த்து ஒரு ப்ரோமோ ப்ரோமோன்னு அதை வந்து தொடர்ந்து ரீ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த biggboss அப்படின்றது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. முதல்ல eye logo மொக்கையாக போச்சு, டீசர் அதை விட மொக்கையாக போச்சு, இதுக்கு மேலே இது தேராது, இந்த ஷோ முடிஞ்சுது அப்படின்னு எதிர்பார்க்கும் போது தான் இல்லை இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்தா வாரண்டா நான் அப்படின்ற மாதிரி biggboss டீம்லேருந்து ஒரு ப்ரோமோவை தரமாக இறக்குனாங்க. kamal சாரை வச்சு செஞ்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆக்சுவலாக அந்த ப்ரோமோவுமே ஏன் ஹிட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன சீசனில் kamal அவர்கள் மேலே மக்களுக்கு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு வருத்தம் இருந்தது இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுற வகையில் இவங்களோட ப்ரொமோ வந்து இருந்ததுனால மக்கள்கிட்ட அது அதிகமாக பார்க்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். பட் அந்த ஒரு ப்ரொமோக்கு அப்புறமா அடுத்த ப்ரொமோ பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு மக்களுக்குள்ள நிறைய இருந்தது. ஆனால் இவங்க என்ன, நீங்கள் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி, நீங்கள் எதிர்பார்த்துட்டீங்கல்ல அப்போ நாங்கள் கொடுக்க மாட்டோங்க அப்படின்ற மாதிரி இருந்த ஒரே ப்ரோமோவை பக் பட்டி டிங்கரிங் பார்த்து தான் ரீ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க அப்படின்னே சொல்லலாம். காலை ஆறு மணி, காலை ஒன்பது மணி, காலை பதினோரு மணி, மதியம் மூன்று மணி, மாயி மாலை ஐந்து மணி, இரவு ஒன்பது மணி, இரவு பதினோரு மணின்னு அந்த டைமிங் படி ப்ரொமோ போடுறது, ஃபுல் எபிசோட் போடுறது, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் மட்டும் தான் அப்டேட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ரைட்ரா, இது ஒரு ப்ரொமோவா, சரி பரவாயில்ல, அடுத்த ப்ரோமோ தரமாக இருக்குவீங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தா இப்போ மூணாவது ப்ரோமோ என்னடா அனுப்பி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்ததுங்க. அதே ப்ரொமோ தாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லாமல் இதுலையாவது ஒம்பது மணி ஆறு மணின்னு டைம் கொடுத்தானுங்க செகண்ட் ப்ரோமோவில். மூணாவது ப்ரோமோவில் ஃபஸ்ட்டு ப்ரோமோவை அப்படியே ரீ ரிலீஸ் பண்ணி ஃபைனலாக ஒரே ஒரு டாட் வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் சிக்ஸ் மாலை ஆறு மணிக்கு ஷோ தொடங்கப்படும் அப்படின்றத வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டைமிங் வந்து அப்டேட் அப்படின்றது தான் இந்த ஒரு ப்ரொமோவாக இருக்குது அப்படின்னே சொல்லாங்க. என்னங்கடா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களே, இத்தனை நாள் வந்து டைட்டில் ஸ்பான்சர் கிடைக்காம இருந்திருந்தாங்க, ஒரு வழியாக டைட்டில் ஸ்பான்சர் வந்து கிடச்சிட்டாங்க போல் இருக்கு, நண்டு அப்படின்றது தான். ஸோ இதை வச்சு இனிமேல் காலத்தை ஓட்ட வேண்டிதான் போல் இருக்கு. இனிமேல் வந்து என்ன நடக்கும், அந்த டேட் வந்து மாறும் இல்லையா? பத்து நாட்கள் மட்டுமே உள்ளது, ஐந்து நாட்கள் மட்டுமே உள்ளது, four days to go, three days to go அப்படின்ற மாதிரி தான் வந்து கண்டிப்பாக போக போகுது. ஸோ இதுக்கு மேலே அவங்ககிட்ட எந்த ப்ரொமோவுமே நம்மளால் எதிர்பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்ம எல்லாருமே வந்து பார்க்க முடியும். இதுக்கு மேலே நம்ம எதிர்பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஞ்சி போனால் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வேணால் நம்மளால் எதிர்பார்க்க முடியுமே தவிர வேறு எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது அப்படின்றது நம்மளால் தெரிஞ்சிச்சு. ஷோ வந்து டாஸ்க்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னும் பல சுவாரஸ்யம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஹிட்டாக இருக்குது. எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு மூணு பேரை இறக்குற மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆமாங்க, இப்போதைக்கு நீங்கள் இறக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சீசன்லேருந்து கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யம் கம்மியாயிரும். ரீசெண்ட் டைம்ஸில் வெளியே போனவங்கள நீங்கள் உள்ளே இறக்குனீங்கன்னா மட்டும்தான் பயங்கர சுவாரஸ்யம். ஏன்னா லாஸ்ட் ரெண்டு சீசன் தான் பயங்கர ஹிட் அடிச்சது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ அசீம் சீசன்லேருந்து கண்டிப்பாக ஒருத்தவங்க வராங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பேசப்படுது. ஸோ அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிவின் கணேசனோட நேம் வந்து அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதனால அவங்க வர்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது அப்படின்றது. ரெண்டாவது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தினேஷ் கோபாலசாமியோட பெயரும் நம்மளோட அண்ட் பிரதீப் ஆண்டனியோட பேரும் அடிப்படுது அப்படின்றதான். ஸோ பிரதீப் ஆண்டனி வந்தார்னா டோட்டலாக அவரோட நேமை உடச்சிட்டு தான் போவார் அப்படின்றது. ஏன்னா அவர் சீசன் அந்த எபிசோடில் அவர் ரெட் கார்டு வாங்குறதுக்கு முன்னாடி பயங்கர நேம் டேமேஜ் ஆச்சு. அந்த ரெட் கார்டு கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் இல்லைன்றதுனால தான் அவருக்கான சப்போர்ட்டிவ் அப்படின்றது கூடிச்சு இல்லையா. ஸோ அதனால இப்போ வந்தார்னா தேவையில்லாமல் அந்த நேம் டேமேஜ் ஆகுன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அவர் வர்றது கன்ஃபார்ம் கிடையாது மக்களே. இன்னொன்று தினேஷ் கோபாலசாமி இவர் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிற மாதிரியான விஷயம். ஏன்னா மனுஷன் உள்ள சுவாரஸ்யத்துக்காகன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதாவது அப்பப்போ லைம் லைட் வந்து அவர் மேலே தெரியணும் அப்படின்றக்காகவே நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் மேலே, அதாவது வந்தப்போ எந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததோ, ஐயோ சூப்பராக கேட்குறாருப்பா, பயங்கரமாக இருக்காருப்பா அப்படின்ற மாதிரி இருந்ததோ, போக போக நாட்கள் அந்த எண்டிங் டைமிங்லாம் பின்னாடி உட்காந்து பேக் பைட்டிங் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தேவையில்லாமல் கான்ட்ரவர்சி, தேவையில்லாமல் சண்டைகள் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை வந்து ஒரு சிக்னதை நம்ம பார்த்தோம். ஸோ அதனால மெஜாரிட்டி அவர் வந்தார்னா கண்டென்ட் இருக்கும் அப்படின்றதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுன்னு சொல்லலாம். ஸோ எனிவே மக்களே, இந்த மூணாவது ப்ரமோ உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.